இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து கரை ஏறினவுடன் அவரும் நம்மை போல ஒரு சாதாரண மனிதராக இருந்தார். அவர் அதற்கு முன்பு எந்த ஒரு அற்புதத்தையும் அவர் செய்ததாக வேதத்திலே ஒரு இடத்திலும் எழுதப்படவில்லை. அவர் ஒரு சின்ன அற்புதத்தை கூட செய்யவே இல்லை. சாதாரண ஒரு மனிதனாய், மேரிக்கும் யோசேப்புக்கும் ஒரு மூத்த மகனாய், யோசேப்பு சிமியோன் மற்ற சகோதரிகளுக்கு, அதாவது மரியாளுக்கும் சூசையப்பராகிய யோசேப்புக்கும், இன்றைக்கு பூமியில் உள்ள ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பது போல அவர்கள் சேர்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்களுக்கு கீழே 4 பிள்ளைகளும் சில பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள். இவர்களுக்கு ஒரு மூத்த சகோதரனாக இருந்து தச்சு வேலை செய்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த ஒரு சாதாரண வாலிபனாய் தான் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் பூமியிலே வாழ்ந்திருந்தார். நம்மை போலவே தான் இருந்தார். நம்மை போலவே எல்லா பாடுகளையும் அனுபவித்தார் என்று எபிரேயர்கள் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை போல பாடுபட்டு நாம் அனுபவித்த எல்லா கண்ணீர்களையும் சுமைகளையும் வலிகளையும் அவர் அனுபவித்தார். கேக்குறீங்களா? அல்லேலூயா. ஆனால் ஒரு நாள் அவர் தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த முதல் பரலோகம் சொல்லுகிறது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். எப்பொழுது நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறீர்களோ அப்பொழுதுதான் பரலோகம் உங்களை தன்னுடைய குமாரனாக குமாரத்தியாக அங்கீகரிக்கும். அப்படி நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கவில்லை என்றால் பரலோகத்திலிருந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அற்புதம் நடக்கும், கேட்கிற நன்மைகள் கிடைக்கும், நோய்கள் சுகமாகும், பேய்கள் ஓடும். இயேசு நன்மை செய்கிறவர் தான். அது எந்த மதத்தவனாயிருந்தாலும், எந்த ஜாதிக்காரனாயிருந்தாலும், எந்த மொழிக்காரனாயிருந்தாலும், எந்த தேசத்தவனாயிருந்தாலும் இயேசுவிடத்திலே கேட்டால் இயேசு நன்மை செய்வார். ஆனால் அவர் தன்னுடைய குமாரன், தம்முடைய குமாரத்தி என்று அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அவர்கள் நிச்சயம் ஞானஸ்தான உடன்படிக்கைக்குள்ளே வர வேண்டும். ஞானஸ்தானம் தான் நேசகுமாரன், இவர் என்னுடைய குமாரன் என்று பரலோகம் அங்கீகரிக்கும். அது இயேசு கிறிஸ்துவாகவே இருந்தாலும், அது இயேசு கிறிஸ்துவாகவே இருந்தாலும் கூட ஞானஸ்தானம் எடுத்த போதுதான் பிதா சொல்லுகிறார், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன்.